அப்ப udhayanidhi stalin கஞ்சா udhayanidhi stalin சொல்லிடலாமான்னு? நீங்களே வந்த பிறகுதான் தமிழகத்துல கஞ்சா புழக்கமே அதிகமா இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு தமிழகத்துல கஞ்சா விற்கவன்லாம் பிடிக்கணும்னா அறிவாலய வாசலுக்கு போனா போட்டோ எடுக்கிறதுக்கு நிப்பான். அவன் அப்படியே வண்டியில ஏத்திட்டு வந்து அவனை பாத்தீங்கன்னா அந்த குரூப் எல்லாம் அங்கதான் இருக்கு. ஜாஃபர் சாதிக்கில இருந்து தமிழகத்துல முன்னணியில குற்றப்பின்னணியில யார் இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில வரிசை கட்டி போட்டோ எடுத்து நான் முக்கியமானவன் காட்டுறேன்.
நாம கொடுக்கறது ஒரு ரூபா. திரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு திருப்பி தர்றது வெறும் இருபத்தொன்பது பைசா. அதனால தான் சொல்றேன், இனிமே திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களை பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. இனிமே அவரோட பேரு மிஸ்டர் மிஸ்டர் இருபத்தொன்பது பைசா. சொல்லுங்க, மிஸ்டர் இருபத்தொன்பது பைசா. ஏன்னா அவர் அவருக்கு நமக்கு அவர் அவ்வளவு மட்டும்தான் தரார். அது மட்டும் இல்லாம சென்ற புயல் அடி அடிச்சப்போ பெரிய இழப்பீடு.
udhayanidhi stalin என்ன சொல்றாரு? மோடியை இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்லுவாராமா, கேட்டீங்களா? அப்ப நம்ம தொண்டர்கள் சொல்றாங்க, அப்ப udhayanidhi stalin கஞ்சா udhayanidhi stalin சொல்லிடலாமான்னு. நீங்களே வந்த பிறகுதான் தமிழகத்துல கஞ்சா புழக்கமே அதிகமா இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு தமிழகத்துல கஞ்சா விற்கவன்லாம் பிடிக்கணும்னா அறிவாலய வாசலுக்கு போனா போட்டோ எடுக்கிறதுக்கு நிப்பான். அவன் அப்படியே வண்டியில ஏத்திட்டு வந்து அவனை பாத்தீங்கன்னா அந்த குரூப் எல்லாம் அங்கதான் இருக்கு. ஜாஃபர் சாதிக்கில இருந்து தமிழகத்துல முன்னணியில குற்றப்பின்னணியில யார் இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில வரிசை கட்டி போட்டோ எடுத்து நான் முக்கியமானவன் காட்டுறேன். ஆனால் சகோதர சகோதரிகளே, இந்த கஞ்சா புழக்கம் என்பது பெரும் நகரத்தில் இல்லைங்க, சென்னையில, கோயம்புத்தூர்ல, மதுரையில அந்த மாதிரி இல்லைங்க, கிராமத்துக்கு வந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை என்னன்னா முப்பத்தி மூணு மாசத்துல இந்த கஞ்சா புழக்கத்தை கிராமத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார். ஆனால் எந்த தாய்மார்களும் மன்னிக்கூடாது. இவனுக்கு இதை பத்தி பேசாம இருபத்தி ஒன்பது பைசா நான் இன்னைக்கு நாளைக்கு கொடுக்குறேங்க பதில். விவசாய பெருமக்கள் நாற்பத்தி அஞ்சா நாற்பத்தஞ்சு லட்சம் பேர்த்துக்கு நம்ம ஆறாயிரம் ரூபாய் பணம் அனுப்புறாங்க. அது நேரடியா அவங்க வங்கி கணக்குக்கு வருது. ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாருன்னா, அது கணக்கு கிடையாது, நீங்க எங்களுக்கு பட்ஜெட்டுக்கு பணம் கொடுத்தா தான் நான் கணக்கு எடுத்துக்குவோம். நாம என்ன முட்டாளுங்களா? நேரா பணத்தை கொண்டு இவன்ட்ட கொடுத்து இவன் கொள்ளையடிக்கிறதுக்கு. நாற்பத்தி அஞ்சு லட்சம் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வருது, அது கணக்கு இல்லையாமா? கோடிக்கணக்கான பெண்களுக்கு சிலிண்டர் மானியம் முன்னூறு ரூபாய் வருது, அது கணக்கு இல்லைங்களா? நேரடியாக நாம் அனுப்பக்கூடிய பணம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் அறுபதாயிரம் கோடி ரூபாய் அனுப்பிச்சிருக்கோம், அது கணக்கு இல்லைங்களா?
மூன்று நாட்களுக்கு முன்பு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய சம்பளம் இருநூத்தி எண்பத்தி நான்கு ரூபாயில் இருந்து முன்னூத்தி பத்தொன்பதாக உயர்த்தி இருக்கின்றோம். அது கணக்கு இல்லைங்களா? பாருங்க. சோ நேரடியா மோடி ஐயா வங்கி கணக்கு மூலமாக உங்களுக்கு அனுப்பிச்சா அது கணக்கு இல்லையாமா? கோபாலபுரத்துக்கு அனுப்பிச்சா மட்டும்தான் கூட்டி கணக்கு போட்டு அது இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்லுவாங்களாம். அதனால் சகோதர சகோதரி, நீங்க தெளிவாக இருக்க வேண்டும். அடுத்த முறை udhayanidhi stalin இங்கே வந்து இருபத்தி ஒன்பது பைசா மோடினா நீங்க என்ன சொல்லணும்? கஞ்சா udhayanidhi stalin சொல்லணும். சொல்லணும், தவறே கிடையாது. பண்ணதெல்லாம் நீங்க. சகோதர சகோதரர், என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு எல்லாம். இப்ப நாம ஒன்பதாவது பேசிக் கொண்டிருக்கின்றோம். மோடி அவர்களுடைய சாதனை ஒன்பதாவது சாதனை என்ன? ஐயா, மோடி அவர்களுடைய சாதனை என்னன்னா, அரசியலை மக்களுக்கு பக்கத்துல கொண்டு வந்திருக்கார். மக்களுக்கு பக்கத்துல. இதற்கு முன்பு எந்த பிரதமரை இவ்வளவு அருகில நம்முடைய நாட்டின் மீது, நம்முடைய கலாச்சாரத்தின் மீது ஒரு தனி பாசம் இருக்கக்கூடிய எந்த பிரதமர் நாம பார்த்திருக்கிறோங்க? பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்துல செங்கோல், தமிழுடைய பெருமையை உலகம் முழுவதுமே, திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்துட்டு போறாருங்க. உலகத்தினுடைய தொன்மையான மொழி தமிழ் மொழிங்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்முடைய கலாச்சாரத்திற்கு, நம்முடைய பாரம்பரியத்திற்கு, நம்முடைய மொழிக்கு இதுவரை யாரும் கொடுக்காத ஒரு அங்கீகாரத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்காக கொடுத்திருக்கின்றார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய மொழிக்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் பாடுபடக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குறைந்தபட்சம் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம் கொடுக்கணும்.
இவர் தான் பாதம் தாங்கி பழனிசாமி. யார் தெரியுதாமா? கீழே என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுதா? கீழே என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுதா? சில்லற சில்லற சில்லறை தேடிட்டு இருக்காரு. இதனாலதான் நம்ம தலைவர் அவருக்கு வச்சிருக்க செல்ல பெயர் பாதம் தாங்கி பழனிசாமியும் திரு கண்கொள்ளா காட்சி. இவரெல்லாம் ஒரு முன்னாள் முதலமைச்சர். மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா இவரை? இவர் இப்படிதான் முதலமைச்சர் ஆனாரு. ஒரே ஒரு கல்லுமா, இந்த இதாமா அந்த கல்லு. இதுதான் திரு இருபத்தி ஒன்பது பைசாவும் திரு பாதம் தாங்கி பழனிசாமியும் மதுரையில கொண்டு வந்து வச்ச கல்லு. இது கல் இல்ல, இது மருத்துவமனை. இது மருத்துவமனை. இதை வச்சுட்டு போயிட்டாங்கம்மா. இப்ப வரைக்கும் ஒரு வேலையும் நடக்கல, இதுக்கு நிதியும் ஒதுக்கல. ஆனா இதை நான் கேட்டா, ஒன்றிய அரசு பாஜக அரசை நான் வந்து விமர்சனம் பண்ணி கேட்டா யாருக்கு கோவம் வரணும்? இருபத்தி ஒன்பது பைசாக்கு தானே கோவம் வரணும். ஆனா அவர் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு, நிதி கிடையாது அப்படின்ட்டாரு. ஆனா யாருக்கு கோவம் வருது? பாதம் தாங்கி பழனிசாமிக்கு கோவம் வருது. எப்ப பார்த்தாலும் உதயநிதி கல்லை காட்டுறாரு, கல்லை காட்டுறாரு. நானாவது கல்லை தான் காட்டினேன்.
நான் என்ன காட்டினேன்? எய்ம்ஸ் கல்ல காட்டினேன். இவர் இவர் எதை காட்டுறாரு? எதமா காட்டுறாரு? அஹ், அவருக்கு இருக்கு காட்டுறாரு. பல்லு பல்லு இருக்குன்னா பக்கோடா சாப்பிட்றான். நான் எய்ம்ஸ் மருத்துவமனையில இருந்து கல்லை காட்டினேன். அவரு எடப்பாடி பாதம் தாங்கி பழனிசாமி கல்ல கா பல்ல காட்டுறாரு. வேற என்ன இருக்கு அவர்கிட்ட காட்டுறதுக்கு?